ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் அண்ட் சிம்பிளான ஸ்பைசி நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் கிலோ நண்டு எடுத்திருக்கேன். ஸோ நண்டை வந்துட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன் அது நண்டு மசாலாவுக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கிரேவிக்கு வந்துட்டு என்ன சில மசாலாஸ்லாம் வந்துட்டு வறுத்து அரைக்கணும். ஸோ அது எப்படி வந்துட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒன்று டேபிள் ஸ்பூன் சீரகம், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் தான் இந்த கிரேவிக்கு வந்துட்டு ஒரு நல்ல டேஸ்ட்டை வந்துட்டு கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம், பூண்டு வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா ரெண்டு இல்லைன்னா மூணு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகு வந்துட்டு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஸோ சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் துருவின தேங்காய், இது என்ன ஒரு கப். இந்த தேங்காய் வந்துட்டு நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா, பெரிய மூடியாக இருந்துச்சுன்னா வந்துட்டு ஒரு ஒரு மூடி ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் பாதி உங்கள் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு வதங்கணும். இதை ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்துட்டு அந்த கிரேவிக்கு வந்துட்டு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு மையாக நல்லா அரைச்சிக்கணும். அடுத்து நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்குன சின்ன வெங்காயம், இது எப்படின்னா ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி. ஸோ இது நல்லா வந்துட்டு வதங்கட்டும். ஸோ தக்காளி வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ தக்காளி வதங் தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா அந்த தக்காளி வெங்காயம் அந்த எண்ணெய் கூட நல்லா வந்துட்டு வதங்கணும் நண்டு. இது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போல் நல்லா வதங்கினா ஓகே தான். ஸோ பாருங்கள், நான் இது நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கிரேவியாக வேணும்னா தண்ணியை வந்துட்டு நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்துட்டு நண்டு வந்துட்டு கிரேவியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி அது குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்சது தான், நீங்கள் கடையில் வாங்கினது கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கா சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு நண்டு வேகிற அளவுக்கு மசாலா நல்லா அதில் இன்ஃப்யூஸ் ஆகுற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்துட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுக்குள்ளேயே நண்டு வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா வதக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான், பாருங்கள் நண்டு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு நண்டு நல்லா வெந்துருச்சு. ஸோ கொத்தமல்லியை கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கலாம். ஸோ சூப்பரான ஸ்பைசியான நண்டு கிரேவி ரெடி. ஸோ இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்பைசி கம்மியாக வேணும் அப்படின்னா வந்துட்டு மிளகுலாம் வந்துட்டு கம்மியாக சேர்த்துக்கலாம். மிளகு, பச்சை மிளகா. ஸோ மெயினாக இதில் காரம் கொடுக்கறதே மிளகு தான். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.